ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு சம்பந்தமான மிக மிக முக்கியமான செய்தி தற்போது பத்திரிக்கை இது நியூஸில் வந்திருக்கு. அதாவது தந்தி டிவி நியூஸில். அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன பிரேக்கிங் நியூஸ்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு விலக்கு அளிக்க மத்திய அரசு முடிவு அப்படிங்கிற தலைப்பில் இந்த செய்தி வந்து வெளியாக இருக்குது. அதாவது ஆசிரியர்களுக்கு தேர்வு எழுதுவதிலிருந்து விலக்கு அளிக்க மத்திய அரசு முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தந்தி டிவியில் வந்து நியூஸ் வந்து வந்திருக்கு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஆசிரியர்கள் நிறைய பேர் அதிருப்தியில் இருக்கிறாங்க. சில ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, 2013லேருந்து TET exam எழுதிட்டு எங்களுக்கு நியமன தேர்வு அது மட்டும் இல்லாமல் பல தேர்வுகள் வச்சுருக்காங்க. அதாவது கவர்மெண்ட் நாங்கள் எவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணாலும் எங்களுக்கு அடுத்தடுத்த எக்ஸாம் வைக்கிறாங்க. அதே அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு அவங்க வேணான்னு சொன்ன உடனே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு லெட்டர் எழுதி உடனே அதை வேணாங்கிற மாதிரி பண்ணுறாங்க, முடிவெடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களையும் ஆசிரியர்கள் தரப்பிலிருந்து கேட்க முடிகிறது. ஒரு வகையில் இது அரசு பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு மகிழ்ச்சி செய்தியாக இருந்தாலும், வேலைக்காக TET exam எழுதிட்டு தொடர்ந்து போராடி கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இது பாதகமான செய்தியாக பார்க்கப்படுகிறது. ஸோ உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.